போதையற்ற உலகை உருவாக்க வேண்டியதன் அவசியம். முன்னுரை. மனித மனதை சிதைத்து மனித இனத்தை அழிக்கும் பேரபாயமான வேலையை சுலபமாக செய்வது போதைப் பொருட்கள். இன்றைய சமுதாயம் எதிர்நோக்கியுள்ள மிக பெரிய சவால்களில் ஒன்று போதைப் பொருள். போதை ஒரு பேய். மது, புகையிலை ஆகியவை முதலில் வழி கொடுத்து பிறகு அதையும் தாண்டி கஞ்சா, brown sugar, cocaine, heroin போன்ற மனிதனை அழிக்கும் போதைப் பொருட்கள் பல. போதைக்கு அடிமை. வீட்டில் வசிக்கும் யாராயினும் ஒரு நபர் மதுபானம், புகையிலை போன்றவற்றை பயன்படுத்துவோராக இருந்தால் அவ்வீட்டில் வசிக்கும் சிறுவர்களும் அதனை பயன்படுத்த தூண்டப்படுகிறார்கள். சிலர் நாகரீக மோகத்தினால் மதுவை பயன்படுத்துவோரும் உள்ளனர். போதைப் பொருட்களானவை பயன்படுத்தப்படும்போது அவற்றிற்கு அடிமையாகி நாளடைவில் அவையின்றி வாழ முடியாத நிலையை உருவாக்கும். போதை ஒழிப்பு. ஆண்டுதோறும் ஜூன் இருபத்தி ஆறாம் நாள் சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினம் மற்றும் சித்திரவதைக்கு ஆளானவர்களுக்கான ஆதரம் தினம் அனுசரிக்கப்படுகிறது. போதைப் பொருட்களின் அதிக வரியினை விதிப்பதும் சட்ட திட்டங்களை கடுமை ஆக்குவதும் போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கான வழியாகும். போதையற்ற உலகம் அவசியம். மன சிதைவு, உடல் நலக் கோளாறு, நாள்பட்ட நோய்கள், தீராத வலி இவைதான் போதைப்பொருள் பயன்பாடு நமக்கு தரும் பரிசுகள். இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள் என்பார்கள். அவர்கள் போதை பழ பழக்கத்திற்கு அடிமையாகி விட்டால் நாடு எப்படி முன்னேற்றம் அடையும்? மனித ஆற்றலை உருக்குலைத்து அந்த மனித சக்தியை ஒன்றுக்கு உதவாததாக மாற்றும் சக்தி படைத்தவை போதைப் பொருட்கள். இது மட்டுமின்றி சமூகத்திற்கு எதிரான சீர்கேடுகளை செய்ய தூண்டுகிறது.
முடிவுரை. போதைப் பொருட்களால் ஏற்பட்டிருக்கும் களங்கத்தை துடைப்போம். என்றும் பாகுபாடு காட்டாமல் போதைப் பொருட்களை தடுப்போம். இந்த விவகாரத்தில் அடுத்தவர்களின் கண்டிப்பும் அணுகுமுறையும் நமக்கு பலன் தராது. போதையில்லா உலகை உருவாக்க வேண்டும் என ஒவ்வொருவரும் முடிவு செய்தால் மட்டும் போதை ஒழிப்பு சாத்தியம். போதைப் பொருளை ஒழிப்போம். மாணவ சமுதாயத்தை காப்போம். எதிர்காலத்தை கட்டியெழுப்புவோம்.